அதுல ரெண்டு பொறுக்கிகள் கேரக்டர் காட்டுவாங்க. அப்படின்னா அந்த ரெண்டு பொறுக்கிகள் இன்னைக்கு ஒரு பொறுக்கி பிரதமராகவும் ஒரு பொறுக்கி உள்துறை அமைச்சராகவும் இருக்கிறது தான் இந்த படத்துல சொல்லுது. இந்த குஜராத் கலவரத்துல திட்டமிட்டு இவங்க ஒட்டு மொத்தமா கிட்டத்தட்ட எல்லா இஸ்லாமியர்கள் 2000-3000 பேர் கொன்னு குவிச்சானுங்க. அப்பதான் அன்னை சோனியா காந்தி அம்மா வந்து மரண வியாபாரிகள் அப்படின்ற ஒரு கேவலமான பட்டத்தையே மோடிக்கு அவங்க கொடுத்தாங்க. சங்கிகளுக்கு அடி வயிறு கலங்கி போச்சு. என்னடா இப்பேற்பட்ட படம் எடுத்துட்டானுங்களே, உங்க ஓடிடிக்கு கூட ரிலீஸ் பண்ணாலும் ரிலீஸ் பண்ற அளவுக்கு பிருத்திவிராஜ் வந்து ரொம்ப ஆண்மையோட தெளிவா இருக்கிறார். நம்ம தவெக தலைவர் விஜய் மாதிரி கிடையாது. மாஸ்டர் படத்துல நெய்வேலியில ஷூட்டிங்ல இருக்கும்போது ஒரே ஒரு ரைட், நெய்வேலி டு சென்னை கார்ல எல்லா டாக்குமெண்ட்லயும் கைது போட்டு ஐயா வணக்கம் சொல்லிட்டு வந்துட்டார். நிக்கிறாங்க பாரு. ஒரு முஸ்லீம் எடுக்க முடியுமா? தப்பி தவறி மம்முட்டி நடிச்சிருந்தானா இருக்கும். என்ன பேசி பேசி இருப்பானுங்க. டைரக்டரும் இந்து, ப்ரொடியூசர் பக்கா இந்து, சூப்பர் ஸ்டார் மோகன்லாலும் இந்து. ஒன்னும் பேசிக்க முடியல. ஒரு பகவத்கீதை நான் இந்து, எனக்கு எப்படி புனித நூலா மாற முடியும்? நான் சிவபெருமான வணங்குறவன், எனக்கு சிவபுராணம் இருக்குது. முருகரை கும்பிடுறீங்கன்னா திருமுருகாற்றுப்படையிலிருந்து அங்க புனித நூல் இருக்குது. வெறும் 3% இருக்கக்கூடிய பிராமணர்களுடைய புனித நூலா சொல்லக்கூடிய பகவத்கீதை நம்ம தலை மேல எப்படி 97% இந்துக்கள் மேல உன் புனித நூல் இதான் புடி அப்படின்னு எப்படி கொடுத்துருக்க முடியும்?
அருவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு விசிகா மாநில அமைப்பு செயலாளர் neelachandrakumar வந்திருக்கிறாரு. அவர்கிட்ட பேசுவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா, empuran படம் ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆனதுலேருந்து பல விஷயங்கள் அது மேலே குற்றச்சாட்டாக வச்சுக்கிட்டே வராங்க. முக்கியமாக பிஜேபி அந்த படத்து மேலே அதிக தாக்குதலோட நடந்துக்கிறாங்க. அந்த படத்தோட ப்ரொடியூசர் வீட்டில் வந்து ஐடி ரைட் நடத்துகிறாங்க. அப்புறம் அந்த படத்தோட டைரக்டர் பிருத்திவிராஜ் அவர் வீட்டுக்கும் ஐடி நோட்டீஸ் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த கதைக்களத்தில் என்ன பிரச்சனை, எதனால பிஜேபி இவ்வளோ முக்கியமாக அதில் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறாங்க?
empuran படத்தினால ஒட்டுமொத்த சங்கிகளுமே கதறின்னு இருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே இப்போ வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு. இதனுடைய ஆழமான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுல ரெண்டு பொறுக்கிகள் கேரக்டர் காட்டுவாங்க.
ஓகே,
அதுதான் அவங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய அளவில் அவமானமாக அவங்க நினைக்கக்கூடிய சீன்ஸுங்க. அதாவது ரெண்டு பொறுக்கிகள் அப்படின்னா அந்த ரெண்டு பொறுக்கிகள் இன்னைக்கு ஒரு பொறுக்கி பிரதமராகவும் ஒரு பொறுக்கி உள்துறை அமைச்சராகவும் இருக்கிறது தான் இந்த படத்துல சொல்லுது.
ஓகே,
இந்த படத்துல அதுதான் பாபா பஜ்ரங்கி அப்படின்ற ஒரு கேரக்டரையும் அதில் காட்டுவாங்க. அவன் சிறையில் இருக்கிறான் இந்த குஜராத் காலத்துல.
ம்
இதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இதனுடைய அடிப்படை வரலாறு தெரிஞ்சுக்கினா தான் எம்புரானுடைய உண்மையான நோக்கம் என்னன்றதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும்.
ம்
அதாவது 1996 பாஜக குஜராத்தில் முதல் முறையாக ஆட்சி அமைக்கிறாங்க. அப்போ கேஷ்வாய் பட்டேல் தான் அதனுடைய அமைச்சர். அவர் முதலமைச்சர் ஆன அடுத்த நிமிடமே மோடியையும் அமித்ஷாவையும் குஜராத்ல இருந்து விரட்டி அடிக்கப்படுறாங்க.
ம்
அதோட 2001 தான் இவங்க குஜராத்துக்குள்ளே காலடி எடுத்து வைக்கிறாங்க. எல்கே அத்வானியுடைய புண்ணியத்தினால முதலமைச்சராக அப்பதான் வந்து பதவி ஏற்றுக்கிறார்.
ம்.
இந்த 5 வருடங்கள் இவங்க எங்கெங்க சுத்தினாங்க, என்னென்ன பண்ணாங்க, சாப்பாட்டுக்கு என்ன வழி பண்ணாங்க, பௌத்த மடாலயங்களில் போயிட்டு எப்படி தங்கிட்டு இருந்தாங்க, இதெல்லாம் ஒட்டு மொத்தமான ஒரு வரலாறு புத்தகத்தில் இருக்குது.
ஓகே.
இவங்க எப்படி பயணம் பண்ணாங்கன்னு. இப்போ இப்படி சுத்தி நின்று 2 பசங்களை மோடியை வந்து எல்கே அத்வானி வந்து இங்கே முதலமைச்சராக பதவி போய் எடுத்துக்க சொல்றாரு. ஏன்னா குஜராத்தில் கேஷுபாய் பட்டேல் தலைமையிலான அமைச்சரவையில் மிகப்பெரிய ஊழல், அவங்களுக்குள்ள ஒற்றுமையின்மை, இப்படிலாம் ரொம்ப சலசலப்பு இருக்கிறதுனால வாஜ்பாய் கிட்ட என்னென்னவோ இவர் பேசி அனுப்புறார். 2001 டிசம்பர் கிட்ட மோடி வந்து முதலமைச்சராக ஆயிடுறார்.
ம்.
ஆனால் முதல்வர் ஆன பிறகு 6 மாசத்துக்குள்ள தேர்தலில் நின்று ஏதாவது ஒரு தொகுதியில் வெற்றி பெறணும், அப்பதான் அந்த முதல்வர் பதவியில் நீடிக்க முடியும்.
ம். ம்.
சட்டம் அதுதான்.
ஆமாம்.
அப்போ 2002 மார்ச் மாசத்துல ஏதோ தேர்தல், இவர் நிற்கிறார். ஆனால் குஜராத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பட்டியல் இனத்தவர், அதாவது பிஜேபியில் இருக்கக்கூடியவங்களும் காங்கிரஸில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே சேர்ந்து எப்படியாவது நரேந்திர மோடியை தோக்கடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் நடக்குது.
ஒரு டிஸ்கஷன் நடக்குது. ம்.
இதை தெரிஞ்சுக்கின்னு எப்பறம் அந்த தேர்தல் நம்ம வெற்றி பெறுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரும் போட்ட திட்டம் தான் இந்த குஜராத் கலவரம்.
ம்.
இந்த குஜராத் கலவரத்துல திட்டமிட்டு இவங்க ஒட்டு மொத்தமா கிட்டத்தட்ட எல்லா இஸ்லாமியர்கள் 2000 3000 பேர் கொன்னு குவிச்சானுங்க. அப்பதான் அன்னை சோனியா காந்தி அம்மா வந்து மரண வியாபாரிகள் அப்படின்ற ஒரு கேவலமான பட்டத்தையே மோடிக்கு அவங்க கொடுத்தாங்க. இப்ப அதை மைண்ட் பண்ணி தான் எம்புரான் படத்துல முதல்ல ஒரு 25 நிமிடத்திற்கு வெறும் அந்த கலவரத்தை பத்தி மட்டுமே படம். அந்த பாபா பஜ்ரங்கி இன்னைக்கு எல்லாம் உயிரோடு இருக்கக்கூடிய கேரக்டர் ஒன்று ஒன்றும் அந்த 2 பொறுக்கிகள் இங்க உள்ள வர்றதை எம்புரான் காட்டுது. அந்த 2 பொறுக்கிகள் தான் அன்னைக்கு இந்த குஜராத் கலவரத்தை முன்னின்று நடத்தினவங்க. அந்த மாவட்ட எஸ்பி, அன்னைக்கு நேர்மையா இருந்த மாவட்ட எஸ்பி, முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து எல்லா எஸ்பிகளுக்கும் போகுது, எல்லா இடத்துலையும் கலவரம் நடக்கும், நீங்க 8 மணி நேரத்துக்கு எந்த போனும் எடுக்காதீங்க அப்படிங்கிறது ஃபேக்ஸ் மூலியமா அனுப்பியிருக்கிறாங்க. ஆனா அதுல ஒரு நேர்மையான எஸ்பி வந்து வெளியில ஓப்பன் டாக் சொல்லிடுறார். சஞ்சீவ் பட் இப்பதான் அவர் நேற்று முதல் தான் பெயிலில் வந்திருக்கிறார். எப்படி இந்த கலவரம் நடந்தது, முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து இவங்களுக்கு வந்த ஃபேக்ஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் அவர் சொல்லிட்டதுனால தேவையில்லாத பொய் வழக்குகளே சஞ்சீவ் பட் மேல போட்டு சிறையில் வச்சுட்டாங்க. இவ்வளோ வருஷம் கழிச்சு அவரு இப்பதான் வெளியில வர்றாரு.
இப்போதான் வெளியே வர்றார்.
ஆனா குற்றவாளிகள் எல்லாம் உயர் பதவிகள்லையும் நம்மளை ஆளக்கூடிய தகுதியிலையும் இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் நம்மளுக்கு துர்பாக்கியமா அமைஞ்சிருக்குது. அப்போ இவங்க 2 பேரும் என்ன பண்றாங்கன்னா, இந்த கலவரத்தை இந்துக்களை கன்சாலிடேட் பண்ணாதான் ஓட்டு விழும். அப்ப யாரை வெறுப்பா காமிக்கலாம்னா இஸ்லாமிய வெறுப்பு காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு நடந்த இந்த கலவரத்துல தான் பில்கிஸ் பானுனுடைய மரணம், அந்த மரணம் எப்படி நிகழ்ந்தது அப்படிங்கிறத பட்டவர்த்தமா எம்புரான்ல அழகா படம் பிடிச்சு காமிச்சிருக்கிறாங்க.
ம்.
அதாவது ஒரு இந்து பெண் வீட்டில் போயிட்டு இவங்க அடைக்கலம் ஆவாங்க. அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னா அந்த தோற்றம் வந்து நம்ம பிருந்தாகரத்து இருப்பாங்களே கம்யூனிஸ்ட், அவங்கள மாதிரி அந்த உயரம், அந்த நெத்தியில் இருக்கக்கூடிய அந்த பொட்டு எல்லாம் இதே கேரக்டர் அதே கலர் அந்த மாதிரி வச்சுட்டு ஒரு தாய் உள்ளத்தோட அந்த குடும்பத்தை அரவணைச்சு அவங்க வீட்டில் வைப்பாங்க.
ம். போட்டு
ஆனால் அங்கே இருக்கிறவனே அதை போட்டு கொடுப்பான்.
இங்கே தான் தங்கியிருக்கிறாங்க அப்படின்ட்டு
இந்த போட்டு கொடுக்குறான் பத்தியா, அவனும் எவன் வந்து கலவரம் பண்றான்னா இந்த ரெண்டு பொறுக்கிகள் தான் இவங்க ஆட்சி பண்றதுக்கு வர மாதிரி இருக்கும் படம். இந்த ரெண்டு பொறுக்கிகளை தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறத நாம முன்னாடி சொன்னது மோடியையும் அமித்ஷாவையும் படத்துல இதுதான் காட்டுறாங்க. அப்போ உள்ள வந்துட்ட பிறகு அவ கர்ப்பிணி பில்கிஸ் பானு, அந்த கர்ப்பிணின்னு கூட பார்க்காம எல்லார் முன்னாடியுமே இவன் கற்பழிப்பானுங்க. ஒரு கர்ப்பிணியை கற்பழிச்சுட்டு அந்த கருவுல இருக்கக்கூடிய அந்த குழந்தைய எடுத்து செவுத்துல வீசி கொல்லுவானுங்க. இந்த கொடூரம். அப்ப எந்த அளவுக்கு இவங்களுடைய வக்கரத்தன்மை இருந்திருக்கும். அந்த வக்கரத்தன்மையை தான் 25 வருஷம் கழிச்சு இன்னைக்கு எம்புரான்ல முதல் 25 நிமிஷத்துல படம் போட்டுறான். சங்கிகளுக்கு அடி வயிறு கலங்கி போச்சு. என்னடா இப்பேற்பட்ட படம் எடுத்துட்டானுங்களே, நம்மளால எதுவுமே பண்ண முடியலையே. அவங்க ஓடிடிக்கு கூட ரிலீஸ் பண்ணாலும் ரிலீஸ் பண்ற அளவுக்கு பிருத்திவிராஜ் வந்து ரொம்ப ஆண்மையோட தெளிவா இருக்கிறார். நம்ம தவெக தலைவர் விஜய் மாதிரி கிடையாது. ஒரே ஒரு ரைடு அடிச்ச உடனே நேராக போயிட்டு மாஸ்டர் படத்தில் நெய்வேலியில் ஷூட்டிங்ல இருக்கும்போது ஒரே ஒரு ரைடு, நெய்வேலி டு சென்னை கார்ல எல்லா டாக்குமெண்ட்லையும் கைது போட்டு ஐயா வணக்கம்னு சொல்லிட்டு வந்துட்டார்.
கார்லேயே வச்சு
நிற்கிறாங்க பாரு, மோகன்லாலும் நிற்கிறாரு, மம்முட்டியும் நிற்கிறாரு, எல்லாருமே
கேரளா இண்டஸ்ட்ரியே நிற்கிறாங்க.
ஃபுல்லா நிற்கிறாங்க. திரை கலைஞர்கள், அவங்க இயக்குனர் பிருத்திவிராஜ் அது படத்துக்கு. இப்போ எந்த இயக்குனர்களாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயக்குனர்களை ஒன்று சொல்லலாம், அல்லது நம்ம அண்ணன் சீமான் அவர் ஒரு இயக்குனர் தானே, இயக்குனர் என்ற முறையிலேயாவது அவங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு கொடுப்பாரா?
ம். பண்ண மாட்டேன்.
சங்கிகள் பக்கம் தான் நிற்பார். அப்போ படத்தின் மூலியமா சொல்லக்கூடிய உண்மை தன்மை அவங்க சொல்லிட்டாங்க. ஆனா இவனுக்கு என்ன பண்ணானுங்கன்னா பாஜக காரனுங்க சபர்மதி எக்ஸ்பிரஸ் ஒரு படத்தை எடுத்தானுங்க.
ம்.
அதே குஜராத் கலவரத்தை வேறு மாதிரியான ஒரு தோற்றத்துல இந்து சாமியார்களை வந்து இஸ்லாமியர்கள் வந்து பாம்பு போட்டு கொல்ற மாதிரியான வேற மாதிரி பொய்யான ஒரு செய்தியை இதை உருவாக்குறது இவனுங்க தான். ஆனா உருவாக்கிட்டு பழியை தூக்கி இஸ்லாமியர்கள் மேல போடுறதுக்காக Sabarmati express, Kashmir file, Kerala story எதுவுமே உண்மை கிடையாது. இப்படி ஒரு படத்தை எடுத்து மக்கள் மனசுல வந்து வேறு மாதிரி பிரச்சாரத்தை, இப்படி காலம் ஃபுல்லா இந்த மனு தர்மத்தினால நம்ம மண்டையில இந்த சாதி மண்ணாங்கட்டி எல்லாத்தையும் ஏற்றி வச்சுக்கிறாங்க இல்லையா, அந்த பிரச்சாரத்தின் மூலியமா போய் பேசுறவனுங்க இவனுங்க. அப்படி ஒரு படத்தை இவனுங்க எடுத்து பார்லிமெண்ட்ல இவர் வந்து ஸ்கிரீன் பிளே பண்றதுக்கு ஐடியா பண்ணார்.
லீவ்லாம் விட்டாருன்னு நினைக்கிறேன். எல்லா போய் படத்தை பாருங்க அப்படின்னு.
படத்தை பாருங்க, அந்த படத்துக்கு சுத்தமா வரி விலக்கு எல்லாமே கொடுத்துட்டு என்னன்னா இவங்க யோகேஸ்வரன் மாதிரி அதில் காட்டுறதுக்காக. ஆனா அந்த படத்தை நடிச்சான் அந்த பையன் விக்ராந்தன், 12th ஃபெயில்னு ஒரு படம் கூட நல்ல ஹிட் ஆச்சு.
ம்.
அந்த பையன் வளர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு கதாநாயகன்.
ஆமா. ம்.
ஆனா இந்த படம் நடிச்சு முடிச்ச உடனே இப்படி ஒரு பொய்யான ஒரு படத்தில் நடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி மனம் வருந்தி, இந்த திரௌபதி படத்துல அந்த ஹீரோயின் நான் இனிமேல் நடிக்கவே மாட்டேன், நான் தெரியாம நடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு போச்சு.
ம்.
அதே மாதிரி விக்ராந்தம் அறிவிப்பு செஞ்சுட்டு போயிட்டாப்புல. அப்போ இவங்க வந்து பிரச்சாரத்தின் மூலியமா சினிமாவை எப்படி இவங்க பயன்படுத்துறாங்கன்னா, பொய்ய சொல்லி மக்கள் மனசுல இவங்க நல்லவங்கன்னு காமிச்சிக்கிறது. ஆனா இவங்களோட உண்மையான முகத்தை எம்புரான், அதுவும் மோகன்லால் மாதிரியான மிகப்பெரிய நடிகர், சூப்பர் ஸ்டாரா இருக்கிறவங்க வந்து வெளியில எடுத்து போட்டாங்க. ஒரு முஸ்லீம் எடுக்க முடியுமா?
கஷ்டம்.
தப்பி தவறி மம்முட்டி நடிச்சிருந்தானா இருக்கும், என்ன பேசியிருப்பானுங்க. டைரக்டரும் இந்து, ப்ரொடியூசர் பக்கா இந்து, சூப்பர் ஸ்டார் மோகன்லாலும் இந்து. இங்க ஒன்றும் பேசிக்க முடியல. அதான் அப்படியே எப்படியாவது திருப்பி மம்முட்டி பக்கம் இழுத்துலான்ற மாதிரி சுரேஷ் கோபி பாராளுமன்றத்துல வேற மாதிரி டோன்ல அப்படியே இழுக்கிறாரு. ஆனா அழகான முறையில் ஒரு கவுண்டர் கொடுத்தார் நம்ம John Brittas, Kerala MP, communist MP. அவன் ஜான் பிரிட்டாஸை சுரேஷ் கோபி வந்து கிறிஸ்துவன்ற மாதிரி அதுலயும் சொல்லிட்டு விடுறதுக்கு ஐடியா பண்ணி பேசுறான்.
ம்.
ஆனா முடியல. ஜான் பிரிட்டாஸ் தெல்ல தெளிவா என்னென்ன ஆதாரங்களை கொடுக்க முடியும் ஆதாரத்தோட பேசின உடனே அந்த சங்கி பாராளுமன்றத்திலே கதறின்னு உக்காந்துடுச்சு.
ஓகே.
இப்போ எம்புரான் படத்துல இப்படியேப்பட்ட ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்றதுனால மனம் தாங்கிக்க முடியாம தான் கோகுல சிட்பண்டுக்கு இடி ரைடு, பிருத்திவிராஜுக்கு ஐடி நோட்டீஸ்.
நோட்டீஸ் மட்டும் அனுப்பிச்சிருக்கிறாங்க.
இப்போ உண்மையிலேயே ஐடியும் இடியும் நேர்மையா இருந்ததுன்னா விஜய் வந்து பொதுக்குழு கூட்டத்துல 1000 கோடி வருடத்துக்கு சம்பாதிக்கிறாரு, அதை விட்டுட்டு வந்துக்கிறாருன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கு ஐடியும் போயிருக்கணும், இடியும் போயிருக்கணும், எல்லாம் போயிருக்கணும்.
ஈடியும் போயிருக்கும்.
அப்போ மத்திய ஒன்றிய அரசினுடைய கைப்பாவைகளா இடி ஐடி இருக்கிறாங்கன்றது ஏற்கனவே எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்.
ம்.
அதுல ரொம்ப அப்பட்டமான விஷயம், சேலத்துல இருந்த சாதாரண 2 தாத்தாங்களை விவசாயிகளை நோட்டீஸ் அனுப்பி கூப்பிட்டு இருந்தானுங்க, தெரியல.
தெரியும், தெரியும்.
வெறும் அந்த இடத்த அபகரிச்சுக்கிறதுக்கு இந்த பாஜக தலைவர் பண்ண ஒரு சாதாரண விஷயம். அப்ப எந்த அளவுக்கு ஐடி ரைடு இடியும் வந்து இவங்களோட கண்ட்ரோல்ல கீழ்மட்டத்து வரைக்கும் இருக்குது பாருங்க. அப்ப இப்பேற்பட்ட ஒரு இமேஜே மோடி தான் அமித்ஷா தான் சுத்தமா வாஷ் அவுட். இன்னைக்கு மோடி 6ஆம் தேதியா அன்னைக்கு கோயம்புத்தூருக்கு வராரு. ஆனா இந்த படம் அதுக்கு முன்னாடி போய் சேர்ந்துச்சு.
ஆமா.
டேய் அந்த கேரக்டர் இந்த பொறுக்கி கேரக்டர் ஒன்று காமிக்கிறாங்களே அதான்டா இது இளைஞர்கள் மத்தியிலேயே ஃபுல்லா
ஏன்னா இங்க நிறைய பேத்துக்கு அந்த குஜராத் கலவரத்தை பத்தின ஒரு ஐடியா இல்லாம இருக்கலாம். இதை பார்த்ததுக்கு அப்புறம் ஓ இப்படிலாம் நடந்திருக்கு போல அப்படின்றது கூட தோணலாம்.
எதுக்குமே அஞ்சாதவனுங்கப்பா.
ம்.
அதாவது ஒரு 7 வயசு குழந்தை ஆசிஃபா ஒரு கோயில் கருவறைக்குள்ள, இந்து கோயில் கருவறைக்குள்ள 12 நாள் 6 பேர் ஒரு 7 வயசு குழந்தைய கற்பழிச்சு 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 கொன்னுட்டு திரும்ப கற்பழிச்சு இப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னா அதுக்கே பிஜேபி சப்போர்ட்டு, விடுதலை பண்ணுங்க.
விடுதலை பண்ணுங்கன்னு சொல்லி போராட்டம்லாம் பண்ணாங்க.
அதாவது பெண்கள் வந்து நாங்கள் அனுபவிக்கிறதுக்காக கடவுளால் படைக்கப்பட்ட போக பொருள், இதுதான் அந்த மனு தர்மம் அவங்க மனசுல புகுத்திருக்குது. ஒட்டு மொத்தமா பெண்கள்னாலே தான் அப்படின்ற மாதிரி. அதை விட கொடூரமா வந்து பாஜக காரனுங்க இந்த மனநிலையில இருக்கிறானுங்க. ஒரு தலித் பெண், அந்த பெண்ணை கற்பழிச்சு கொன்னு எரிச்சிட்ட பிறகு கூட அந்த வீட்டாண்ட போயிட்டு இவனுங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறானுங்க. எல்லா கொடூரமான செயல்களையும் செஞ்சுட்ட பிறகு அவனுங்களுக்கு பிணை பெயில் வழங்குறது ஒண்ணு, பதவி கொடுக்கறதும் ஒண்ணு. இது பிஜேபி இது எங்கேயாவது அடுக்குமா?
அது பிஜேபியில் நிறைய நடந்திருக்கு.
அப்போ ஒரு பேய் ஆட்சியால் பண்ணா அங்கன்னா நடக்கும். அதுதான் இன்னைக்கு பாஜகவால 2014ல இருந்து இந்த 2 பொறுக்கிகள் அப்படின்ற ஒரு கேரக்டர் எம்புரான்ல காட்டுறாங்க இல்லையா, அவங்களால இந்த இந்தியா கிட்டத்தட்ட ஒரு 25-30 வருஷத்துக்கு பின்னாடி போயிட்டு இருக்குது.
ஓகே
மனித உள்ளங்கள் எல்லாமே வேறு மாதிரியான ஒரு உணர்வுகளுக்கு, நல்ல ஒழுக்கத்துக்கு போறக்கூடிய உணர்வுகள் எல்லாத்தையும் மழுங்கடிச்சு வேறு ஒரு பக்கமா இவன் திசை திருப்பி விடக்கூடிய ஒரு மோசமான செயலை தான் நீங்க RSS கட்ட வைத்து விட்டு இருக்குது. பாஜக, சங் பரிவார அமைப்புகள் எல்லாருமே இந்த மாதிரியான ஒரு உளவியல் தாக்குதலை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே, இப்போ இவங்க வந்து இந்த கேரளா ஸ்டோரி, இந்த காஷ்மீர் ஃபைல்ஸ் படங்கள் வரும்போது படத்தை படமா பாருங்க, அதுல வந்து கருத்துன்றது தான், அதை ஏன் எடுத்துக்கிறீங்க, ஏன் வேல்யூ பண்றீங்கன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. பட் இந்த மாதிரியான படங்கள் வந்து வரும்போது அதை எதிர்க்கிறாங்க. இது என்ன மாதிரியான ஒரு நியாயம்?
தோழர், நியாய தர்மத்தை வந்து யார்கிட்ட கேட்குறீங்க? பாஜக காரங்கிட்டயா? அப்பட்டமா நீ எதை பேசினாலுமே இல்லை, ஆமா, இது தவிர வேற எதுவுமே வராது. அதாவது ஒரு பொய் 100க்கு 100% ஆதாரத்தோடு நீ சொன்னீனாலும் அவன் கேட்டுக்க மாட்டான். ஒரு விவாதம் நேர்மையா ஆதாரத்தோட வரமாட்டான், எதுலையுமே ஓடி ஒளிவானுங்க. அப்பேற்பட்டவன் போயிட்டு அவனுக்கு ஒன்று வரும்போது ஏங்க படமா பாருங்க, ஏங்க அதை தடை பண்ணுங்க. இது என்ன மனநிலைனா, இது இப்போ இல்லை, ஆதிகா 2000 வருஷமா நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மனு தர்மத்தினுடைய மனநிலை தான் இது ஒட்டு மொத்தமா.
ஓகே.
இப்போ ஒரு சின்ன உதாரணம் பாரு, இவ்வளோ பெரிய நாட்டில் இந்தியாவில் கிட்டத்தட்ட 140 கோடி பேர் இருக்கிறோம். இந்துக்கள் எத்தனை கோடி பேர் இருப்போம்? ஒரு 120 கோடி கிட்ட இருப்போமா? இதுல 120 கோடி பேர் இந்துக்கள். நானும் இந்து, நீயும் இந்து, எல்லாரும் இந்துவா இருக்கிறோம். ஆனா நம்மளுடைய புனித நூல் என்னது?
பகவத்கீதைன்னு சொல்லுவாங்க.
அப்போ ஒரு பகவத்கீதை, நான் இந்து, எனக்கு எப்படி புனித நூலா மாற முடியும்?
நான் சிவபெருமானை வணங்குறவன், எனக்கு சிவபுராணம் இருக்குது. நீங்க முருகரை கும்பிடுறீங்கன்னா திருமுருகாற்றுப்படையிலிருந்து அங்க புனித நூல் இருக்குது. அம்மனை வழிபடக்கூடிய காளியை வழிபடுறவங்களுக்கு பாகவதம் இருக்குதா அவங்களுக்கு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய புனித நூல் பௌத்தத்துக்கு இருக்குது, சமணத்துக்கு இருக்குது, சைவத்துக்கு இருக்குது, ஆசிவ, இது மாதிரி எல்லாருக்குமே இருக்கும்போது வெறும் 3% இருக்கக்கூடிய பிராமணர்களுடைய புனித நூலா சொல்லக்கூடிய பகவத்கீதை நம்ம தலை மேல எப்படி 97% இந்துக்கள் மேல உன் புனித நூல் இதுதான் புடி அப்படின்னு எப்படி கொடுத்துருக்க முடியும்? இன்னைக்கு நேற்று நடந்த பித்தலாட்டமா இது? இப்போ எப்போத்துலேருந்து இந்த பித்தலாட்டக்காரனுங்க. இப்போ நம்ம இந்து இல்லைன்றது எங்கன்னா சொல்றோமா? இல்லை, நான் ஏன் பகவத்கீதையை படிக்கணும்? திணிக்கிறது அதுதான். அன்னைக்கு அந்த தெளிவு இல்லாம அல்லது அந்த ஆட்சி முறைகள் அப்படி இருந்ததுனால இன்னைக்கு ஜனநாயக நாட்டுல எல்லாருமே மிக தெளிவா இந்த கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிட்டான். இனி வரும் காலங்கள்ல மோடியினுடைய மோடி மஸ்தான் வேலை எல்லாமே ஒரு எம்புரானுக்கு பதிலாக 1000 எம்புரானுகள் இனி வந்துட்டே இருக்கும்.
ஓகே, நான் பல்வேறு விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. இன்னொரு நேர்காணல் நான் மீண்டும் சந்திப்போம். ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.